கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது. தேவனுடைய பிள்ளைகளை, எருசலேமிலே Bethesda என்னப்படுகிற ஒரு குளம் இருக்கிறது. இன்றைக்கும் அந்த குளம் இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்களில அந்த Bethesda குளத்தின் அன்னைக்கு கடந்து செல்லுகிறார். அந்த Bethesda குளத்தினுடைய விசேஷம் என்ன தெரியுமா? தேவ தூதன் அந்த குளத்தை வந்து கலக்க வரான். முதலாவது யார் இறங்குகிறார்களோ அவர்கள் சொஸ்தம் அடைவார்களாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, குருடர்கள், வியாதியஸ்தர்கள், குஷ்டரோகிகள், என்ன வியாதியா இருந்தாலும் முதலாவது யார் இறங்குகிறார்களோ அவர்கள் சொஸ்தம் அடைவார்களாம். அந்த இடத்துல 38 வருஷமாய் வியாதியஸ்தன் ஒருவன் இருந்தானா. ஆனால் அவன் சுகமாக அவனுக்கு வாய்ப்பே கிடைக்கவில்லை. காரணம், ஒருவனும் அவனுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. கொண்டு போய் குளத்தில் விடுகிறதற்கு யாருமே இல்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த இடத்திற்கு கடந்து செல்கிறார். இந்த 38 வருஷமாய் வியாதியாய் கிடக்கிற மனுஷனை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நீ சுகமாக விரும்புகிறாயா என்று ஆண்டவர் கேட்கிறார். அந்த 38 வருஷமா வியாதியா இருந்த மனுஷன் சொல்லுகிறான், ஆண்டவரே, என்னை கொண்டு போய் விடுகிறதற்கு யாருமே இல்லை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அவனுடைய வேதனையை, அவனுடைய வியாகுலத்தை வெளிப்படுத்துகிறான் பாருங்க. எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. ஆகவே தான் 38 வருஷம் காலமாய் இந்த இடத்திலேயே என்னுடைய வாழ்க்கையை நான் கழித்து விட்டேன் என்று அவனுடைய வேதனையை வெளிப்படுத்துகிறான். இந்த கால வேளையில என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, என் வாழ்க்கையை இப்படியே கடந்து போய் விட்டது, என்னை விசாரிக்க யாரும் இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, எனக்கென்று என்னை தேடி வர யாருமே இல்லை. கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? இங்க நடந்தது என்ன? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனுடைய இருதயத்தின் வேதனையை அறிந்தவராய், தனிமையை அறிந்தவராய் அவனிடத்துல கடந்து செல்லுகிறார். நான் உனக்கு இருக்கிறேன், இப்பொழுதே உன்னை நான் குணமாக்குகிறேன், நீ சுகமாக விரும்புகிறாய் அல்லவா, இப்பொழுதே உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லுகிறார். உடனே அவன் சுகமானான் என்று வேதம் சொல்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்கிறார், உங்களுக்கு ஒரு சுகத்தை கட்டளிடுகிறார், உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறார், உங்கள் தனிமையை மாற்றுகிறார். உதவி செய்ய யாருமே இல்லைன்னு கலங்குனீங்கல்ல, இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறார். இந்த கால வேளையில் கண்களை மூடி உங்களுக்காக ஒரு நிமிஷம் நான் ஜெபிக்கட்டுமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, எத்தனையோ நாட்களாக நான் காத்திருக்கிறேன், ஆனால் என் காத்திருப்புக்கு ஒரு பதிலும் கிடைக்கவில்லையே.
என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிற இந்த அன்பு சகோதரன் சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். இவர்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இவங்க துக்கத்தை சந்தோஷமாக மாற்ற ஆண்டவரே. எனக்கு யாருமே இல்லை உதவி செய்ய என்று கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருவர்களுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களுக்கு உதவி செய்யுங்க. இவர்கள் வியாதிகளை மாற்றுங்க, இவங்க கஷ்டங்களை மாற்றுங்க, இவங்க கண்ணீரை தொடையுங்க, இவங்க மரண படுக்கையை மாற்றுங்க. இப்பொழுதே ஒரு அற்புதத்தை செய்யும், இவங்க துக்கத்தை சந்தோஷமாக மாற்றும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். May God bless you. Have a blessed day.